மீனினம் இசை நல்கும் மட்டுமா நகரின் மேற்கே இயற்கை எழில் கொஞ்சும் மருத நெய்தல் நில சாயலை தாங்கிய சீர்பதியாக விளங்கும் கற்குடா கிராமம் தன்னில் வினையகற்றும் வேலவனின் சன்னிதானம் அருகே ஆலவிருட்ச நிழலின் கீழ் கோயில் கொண்டுறைந்து நாடி வரும் அடியவரை நல்லருள் கொண்டு ஆட்சி புரியும் அன்னை பாஞ்சாலியின் விழா கோலம். மட்டக்களப்பு கற்குடா மகிழவட்டுவான் திருவருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன ஏககுண்டபட்ச பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக பெரும் சாந்தி விஞ்ஞாபனம் 2024.
ஆரம்பம் 03. 05. 2024 வெள்ளிக்கிழமை. எண்ணெய்க்காப்பு 04. 05. 2024 சனிக்கிழமை. மகா கும்பாபிஷேகம் 05. 05. 2024 ஞாயிற்றுக்கிழமை. 16. 05. 2024 அன்று காலை பாற்குட பவனியும் 1008 சங்காபிஷேக பூசையும் இடம்பெறும். அனைவரும் வருக, அன்னை பாஞ்சாலியின் அருள் பெறுக.
சரணம் அம்மா, கோடி சரணம் அம்மா.